வணக்கம். பத்தாம் வகுப்பு கணக்கு பாடத்தில் இரண்டாவது பாடம் எண்களும் தொடர் வரிசைகளும். அதிலே நிலை ஒன்று அனைவருக்கும் அறுபது மிக முக்கியமான இரண்டு மதிப்பெண் வினாக்களில் ஒரு ஏழு மதி ஏழு வினாக்களை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த காணொளியில் முதல் கேள்வியாக பதிமூணாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நாலு சமம் இரண்டின் அடுக்கு ஏ பெருக்கல் மூன்றின் அடுக்கு பி எனில் ஏ கமா பியின் மதிப்பை காண்க. பதிமூணாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நாலை நம்ம காரணிகளாக பிரிக்கணும். அப்படி பிரிக்கக்கூடிய காரணிகள் இரண்டு மூன்று. இந்த இரண்டு எண்களால் மட்டும் அமைந்த காரணிகளாக பிரிக்கணும். அப்படி இரண்டினுடைய அடுக்கு எத்தனை வருது, மூணினுடைய அடுக்கு எத்தனை வருதுன்னு பார்த்தா கணக்கு முடிஞ்சது. சரி, கணக்கு போடலாம். பதிமூணாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நாலு ரெண்டளவுக்கு வேண்டியது தான். ஒன்று அடங்காது, பதிமூணு ஆறு ரெண்டு பன்னெண்டு, மிச்சம் ஒன்று பதினெட்டு, ஒம்பது ரெண்டு பதினெட்டு, ரெண்டுன்னா ஓ ரெண்டு ரெண்டு, நாலுக்கு ரெண்டு ரெண்டு நாலு முடிஞ்சது. அடுத்து மறுபடியும் இரட்டைப்படை எண்ணில் தான் முடியுது. அப்போ மறுபடியும் ரெண்டால் வகுக்கலாம். மூணு ரெண்டு ஆறு, ஒம்பதுன்னா நாலு ரெண்டு எட்டு, மிச்சம் ஒன்று, பதினொன்று, ஐ ரெண்டு பத்து, மிச்சம் ஒன்று பன்னெண்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு. மறுபடியும் ஆறுன்னு முடியுது, இரட்டைப்படை எண் தான், ரெண்டாலேயே வகுக்கலாம். ஓ ரெண்டு ரெண்டு, மிச்சம் ஒன்று, பதினாலு, ஏழு ரெண்டு பதினாலு, ரெண்டு ரெண்டு நாலு, மிச்சம் ஒன்று பதினாறு, எட்டு ரெண்டு பதினாறு. இங்கேயும் எட்டுன்னு முடியுது, இரட்டைப்படை எண் தான், மறுபடியும் ரெண்டாலேயே வகுக்கலாம். ஒன்று அடங்காது, அப்போ பதினேழு எடுத்துக்கிறோம். எட்டு ரெண்டு பதினாறு, மிச்சம் ஒன்று பன்னெண்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, நாலு ரெண்டு எட்டு. நாலுன்னு முடியுது, மறுபடியும் இரட்டைப்படை எண் தான், ரெண்டாலேயே வகுக்கலாம். நாலு ரெண்டு எட்டு, மூணு ரெண்டு ஆறு, ரெண்டு ரெண்டு நாலு. மறுபடியும் ரெண்டால் வகுக்கலாம். ரெண்டு ரெண்டு நாலு, மூணில் வந்து ஒரு ரெண்டு அடங்கும். ஸோ பக்கத்தில் பன்னெண்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு. இங்கேயும் ஆறுன்னு முடியுது, இரட்டைப்படை எண் தான், ரெண்டாலேயே வகுக்கலாம். ஓ ரெண்டு ரெண்டு, அப்புறம் ஒன்று அடங்காது, அப்போ பதினாறு. பதினாறுன்னா எட்டுன்னு போட்டுருவோம். இந்த இடம் மிக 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 கவனமாக இருக்க வேண்டிய ஒரு இடம். நல்ல கணக்கு போட தெரியும், எல்லாமே போடுவாங்க, பெரிய பெரிய கணக்கெல்லாம் போடுவாங்க, ஃபார்முலாலாம் அப்படியே ஃபிங்கர் டிப்பில் வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த கணக்குன்னு போட்டுட்டு வரும்பொழுது இந்த மாதிரி ஒரு சின்ன இடத்துல சறுக்கிடுவாங்க.
கவனமாக இருக்கணும். ரெண்டு ஓர் ரெண்டு ரெண்டு முடிஞ்சு போச்சு. நடுவில் இருக்கிற எண்ணெய் எடுக்கிறேன். இங்கே ஒன்று எடுத்தேன் அடங்கலை. மொதல் எண் அடங்கலைன்னா ரெண்டாவது எண்ணை சேர்த்திக்கலாம். ஆனால் இங்கே நடுவில் அடங்கலைன்னா ஈவில் மறக்காமல் ஒரு ஜீரோவை சேர்த்தணும். சேர்த்திட்டு இப்போ பதினாறு எட்டு ரெண்டு பதினாறு. இந்த இடம் ரொம்ப கவனமாக இருக்கணும். பல பேர் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்ணை இழக்கக்கூடிய இடம் இதுதான். இப்போ மறுபடியும் எட்டுன்னு முடியுது. இரட்டைப்படை எண் தான், ரெண்டால் வகுக்கலாம். ஒன்று அடங்காது, பத்து, ஐ ரெண்டு பத்து, நாலு ரெண்டு எட்டு. மறுபடியும் நாலில் முடியுது, இரட்டைப்படை எண் தான். ரெண்டு ரெண்டு நாலு, மிச்சம் ஒன்று பதினாலு, ஏழு ரெண்டு பதினாலு. இங்கே ஏழு ஒற்றைப்படை எண், அதனால் ரெண்டால் வகுக்க முடியாது. அடுத்தது மூணால் வகுக்கலாம். மூணால் வகுத்தா ஒம்பது மூணு இருபத்தி ஏழு. ஒன்பது மறுபடியும் மூணால் வகுக்கலாம். மூணு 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 பகா எண், அதோட வந்து முடிஞ்சு போச்சு. இதோட நிறுத்திக்கலாம். அப்போ பதிமூணாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நாலை என்ன எழுதலான்னா, இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. அப்போ ரெண்டின் அடுக்கு ஒன்பது பெருக்கள் ஒன்று ரெண்டு மூணு, மூணின் அடுக்கு மூணு அப்படின்னு எழுதலாம். அவங்க கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க? சமம் ரெண்டின் அடுக்கு ஏ பெருக்கள் மூணின் அடுக்கு பி. அப்போ ஏவுக்கு நேராக வரக்கூடிய எண் ஒன்பது, பிக்கு நேராக வரக்கூடிய எண் மூன்று. ஆக இந்த கணக்கில் சாதாரண வகுத்தல் கணக்கு தான். இந்த இடம் ரொம்ப கவனமாக நினைவில் வச்சுக்கணும் இந்த மாதிரி கணக்கு வரும் பொழுது. அடுத்த கணக்கு பாருங்கள். A to the power B பெருக்கள் B to the power A சமம் எட்நூறு என்றவாறு அமையும் இரண்டு மிகை முழுக்கள் ஏ மற்றும் பியை காண்க. ஏற்கனவே போட்ட கணக்கு மாதிரி தான். எட்நூறை நம்ம வகுக்க வேண்டியது தான். எட்நூறு எதால் வகுக்கலாம்? சின்ன நம்பர் ஜீரோ, அப்போ இரட்டைப்படை எண், ரெண்டாலேயே வகுக்கலாம். நானூறு ஜீரோவில் முடியுது, அதுவும் இரட்டைப்படை எண், ரெண்டாலேயே வகுக்கலாம். இரநூறு மறுபடியும் ரெண்டாலேயே வகுக்கலாம். நூறு மறுபடியும் ரெண்டாலேயே வகுக்கலாம். ஐம்பது மறுபடியும் ரெண்டாலேயே வகுக்கலாம். ரெண்டு மிச்சம் ஒன்று பத்து அஞ்சு, ரெண்டால் வகுக்க முடியாது. மூணால் முடியாது, நாலால் முடியாது, அஞ்சால் ஆ வகுத்துடலாம். ஐ அஞ்சு இருபத்தி அஞ்சு, அஞ்சு பகா எண் நம்ம இதோடையே நிறுத்திக்கலாம். அப்போ எட்நூறை எப்படி எழுதலாம்னா, எட்நூறு சமம், இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அப்போ ரெண்டின் அடுக்கு அஞ்சு பெருக்கள் அஞ்சு எத்தனை முறை வந்திருக்கு? ரெண்டு முறை வந்திருக்கு.
இப்போ ஒரு எண்ணை இப்போ பத்துன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை ரெண்டு பெருக்கல் அஞ்சுன்னு எழுதலாம், அஞ்சு பெருக்கல் ரெண்டுன்னு எழுதலாம், ரெண்டு வகையாகவும் எழுதலாம். எதை வேணாலும் முன்னாடி போட்டு எழுதலாம். இப்போ இங்கே நான் வந்து ரெண்டால் வகுக்க தொடங்கியிருக்கேன், முன்னாடி ரெண்டு எழுதினேன். ஏன் சார் இதை ரெண்டால் தான் வகுக்கணுமா, நான் எடுத்து தான் அஞ்சால் வகுக்கிறேன், வகுத்துருக்கலாம். அதனால் பரிமாற்று பண்புடையது பெருக்களுக்காக. இப்போ இதை என்னன்னு சொல்கிறாங்க, A to the power B பெருக்கல் B to the power A, ரெண்டின் அடுக்கு அஞ்சு பெருக்கல் அஞ்சின் அடுக்கு ரெண்டு. நான் வந்து ரெண்டை முதல் நம்பராக வச்சுக்கிட்டேன்னா, ஏன்னு வச்சுக்கிட்டேன்னா பின்ற அடுக்கு வந்து அஞ்சாக மாறும். ஒருவேளை நான் ஏவை அஞ்சுன்னு வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, அடுக்கில் இருக்கிறது ரெண்டுன்றது பியாக மாறும். அப்போ இந்த கணக்குக்கு ரெண்டு வகையாக விடையை சொல்லலாம். ஏ ரெண்டாக இருந்தால் பி அஞ்சுன்னு சொல்லலாம், ஏவை ரெண்டுன்னு வச்சுக்கிட்டு பி அஞ்சுன்னு சொல்லலாம். அல்லது ஏவை அஞ்சுன்னு வச்சுக்கிட்டு பிஏ ரெண்டுன்னு சொல்லலாம். வகுக்கும்போது நான் இதை எழுதும்போது முன்ன பின்ன கூட எழுதலாம். அதனால் இந்த இரண்டு விடையுமே இதற்கு பொருத்தமான விடை. ஆனால் ஒன்று, ஏ இரண்டாக இருக்கும் இருந்தால் பி ஐந்தாக இருக்கும், ஏ ஐந்தாக இருந்தால் பி இரண்டாக இருக்கும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான கணக்கு. அடுத்த கணக்கு, பத்தின் அடுக்கு நாலு காங்கிரகன் டு எக்ஸ் மட்டு பத்தொன்பது என்றவாறு அமையும் எக்ஸின் மதிப்பை காண்க. பத்தின் அடுக்கு நாலு அப்படின்னா பத்து பெருக்கள் பத்து பெருக்கள் பத்து பெருக்கள் பத்து, மட்டு பத்தொன்பதுனா பத்தொன்பதால் வகுக்கணும். மீதி என்ன வரணும்? எக்ஸு. வரக்கூடிய மீதியை பற்றி தான் இங்கே பேசுகிறோம். இப்போ பத்தின் அடுக்கு நாலுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நூறையும் நூறையும் இருக்குன்னா பத்தாயிரம் வரும். பத்தாயிரத்தை பத்தொன்பதால் வகுத்தா மீதி என்ன? இதுதான் இதனுடைய பொருள், சரிங்களா? இதை நம்ம எளிமையாக எப்படி போடலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த பத்தின் அடுக்கு நாலை நான் என்ன செய்யலாம், முதல்ல பத்தின் அடுக்கு ரெண்டு அதனுடைய மதிப்பு என்னன்னு பார்க்குறேன். பத்தின் அடுக்கு ரெண்டுன்னா பைத்து பைத்து நூறு. இந்த நூறில் எத்தனை பத்தொன்பது அடங்கும்? நூறை பத்தொன்பதால் வகுக்க வேண்டியது தான். வகுத்தோம்னா ஐயொம்பது நாற்பத்தஞ்சுக்கு அஞ்சு மிச்சம் நாலு, ஓர் அஞ்சு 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 நாலு ஒம்பது, தொண்ணூற்றி அஞ்சு. அப்போ இந்த நூறை என்ன எழுதலான்னா தொண்ணூற்றி அஞ்சு மீதி அஞ்சு. ஸோ மீதி அஞ்சு. அப்போ என்ன ஆகுது, இந்த நூறை பத்தொன்பதால் வகுத்தா மீதி அஞ்சு வருது. நூறை பத்தொன்பதால் வகுத்தா மீதி அஞ்சு வருது. அப்போ நான் என்ன எழுதுறேன், பத்தின் அடுக்கு ரெண்டு காங்கிருகன் டு அஞ்சு மட்டு பத்தொன்பதுன்னு எழுதுறேன். பத்தின் அடுக்கு ரெண்டை பத்தொன்பதால் வகுத்தா மீதி அஞ்சு வருது. சரி, இப்போ நான் என்ன கண்டுபிடிக்கணும்? பத்தின் அடுக்கு நாலு கண்டுபிடிக்கணும். அப்போ பத்து square the whole square congruent to இங்கே மீதி அஞ்சு ஸ்கொயர் மட்டு பத்தொம்பது. இந்த பக்கமும் ஸ்கொயர் பண்ணுறேன், இந்த பக்கமும் ஸ்கொயர் பண்ணுறேன். அடுக்கு மேலே அடுக்கு இருந்தால் அதை ரெண்டையும் பெருக்கி எழுதணும். அப்போ பத்தின் அடுக்கு நாலு காங்கிரகன் டூ அஞ்சு ஸ்கொயர் ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு மட்டு பத்தொம்பது. இருபத்தி அஞ்சு பத்தொம்பதால் வகுக்கணும். மீதி எப்பயுமே வகுக்காத நம்பரை விட சின்ன நம்பராக வரணும். இருபத்தஞ்சு பத்தொம்பதால் வகுத்தா மீதி என்ன வரும்? இருபத்தஞ்சில் எத்தனை பத்தொம்பது இருக்கும்? ஒரு பத்தொம்பது இருக்கும். அப்போ வகுத்துட்டோம்னா பத்தொம்பது போயிடுச்சுன்னா மீதி இருக்கக்கூடியது ஆறு. அப்போ பத்தின் அடுக்கு நாலு காங்கிரகன் டு ஆறு மட்டு பத்தொம்பது. அதை தான் இவங்க என்ன சொல்லியிருக்காங்கங்க, எக்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எக்ஸ் ஒரு இடத்துல என்ன வந்திருக்கு? ஆறு. தேர் ஃபோர் எக்ஸு சமம் ஆறு. இதுதான் விடை. அடுத்த கணக்கு பாருங்கள். மைனஸ் பதினொன்று கமா மைனஸ் பதினஞ்சு கமா மைனஸ் பத்தொன்பது என்ற தொடர் வரிசையில் பத்தொன்பதாவது உறுப்பை காண்க. இது ஒரு தொடர் வரிசை. என்ன தொடர் வரிசை பார்க்கலாம். அப்போ கொடுத்துள்ள தொடர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மைனஸ் பதினொன்னோட ஒரு மைனஸ் நாலை கூட்டினா மைனஸ் பதினஞ்சு வருது. இந்த மைனஸ் பதினஞ்சோட ஒரு மைனஸ் நாலை கூட்டினா மைனஸ் பத்தொன்பது வருது. அப்போ மைனஸ் நாலை கூட்டி கூட்டி எழுதுறதுனால இது வந்து கூட்டுத்தொடர். ஏபி அரித்மெட்டிக் ப்ராக்ரஷன் ஏபி என்னென்னா மைனஸ் பதினொன்று மைனஸ் பதினஞ்சு மைனஸ் பத்தொன்பது. ரைட். இங்கே முதல் உறுப்பு, இங்கே முன்னாடி இருக்கிற உறுப்புக்கு தான் முதல் உறுப்புன்னு பேர், அதுக்கு ஏன்னு சொல்லுவோம். ஏ சமம் மைனஸ் பதினொன்று. சரி, பொது வித்தியாசம் காமன் டிஃப்ரென்ஸ் டி சமம் ரெண்டாவது உறுப்புலேருந்து முதல் உறுப்பை கழிக்கணும். T two minus T one. T கண்டுபிடிக்கணும்னா ரெண்டாவது உறுப்புலேருந்து முதல் உறுப்பை கழிக்கணும். பாருங்கள், மைனஸ் பதினஞ்சு தான் ரெண்டாவது உறுப்பு, மைனஸ் மொதல் உறுப்பு என்னன்னா மைனஸ் பதினொன்று. That is equal to minus பதினஞ்சு. மைனஸ் ஆஃப் மைனஸ்னால் இது என்ன ஆயிரும்? ப்ளஸ் ஆயிரும். ஸோ ப்ளஸ் பதினொன்று. பதினோரு ரூபா கையில் இருக்குது, பதினஞ்சு ரூபா கடன் கொடுத்துட்டா இன்னும் நாலு ரூபா கடன் இருக்கும். அப்போ இதனுடைய பொது வித்தியாசம் டி எவ்வளவுன்னா மைனஸ் நாலு. முதல் உறுப்பு ஏ எவ்வளவுன்னா மைனஸ் பதினொன்று. என்ன கண்டுபிடிக்கணும்? பத்தொன்பதாவது உறுப்பை கண்டுபிடிக்கணும். ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் என்னாவது உறுப்பு, அதுதான் டிஎன், இதுதான் பொது உறுப்பு. என்னாவது உறுப்பு கண்டுபிடிக்க ஃபார்முலா டிஎன் சமம் A plus N minus one into D. இதுதான் ஜென்ரல் ஃபார்முலா. எத்தனாவது உறுப்பு வேணும்னு பார்க்கணும். ஏ ப்ளஸ் அந்த உறுப்பில் வந்து ஒன்றை கழித்து டி பொது வித்தியாசத்தால் பெருக்கணும். இப்போ நமக்கு எத்தனாவது உறுப்பு வேணும்? பத்தொன்பதாவது உறுப்பு வேணும். அப்போ டி பத்தொன்பது சமம் ஏ ப்ளஸ் பத்தொம்பது மைனஸ் ஒன்றுன்னா பதினெட்டு டி. பத்தொன்பதாவது உறுப்பு வேணும்னா ஏ ப்ளஸ் பதினெட்டு டி. இருபத்தொம்பதாவது உறுப்பு வேணும்னா ஏ ப்ளஸ் இருபத்தி எட்டு டி. ஐம்பத்தி ஆறாவது உறுப்பு வேணும்னா ஏ ப்ளஸ் ஐம்பத்தி அஞ்சு டி. இந்த மாதிரி போட்டுக்க வேண்டியது தான். இப்போ ஏ வர இடத்துல மதிப்பு, டி வர இடத்துல மதிப்புகளை பிரதியிட வேண்டியது தான். பிரதியிட்டோம்னா ஏ வர இடத்துல மைனஸ் பதினொன்று கூட்டல் பதினெட்டு பெருக்கல் டி வர இடத்துல மைனஸ் நாலு சமம் மைனஸ் பதினொன்று கூட்டல் இந்த பதினெட்டு மைனஸ் அளவு இருக்குன்னா மைனஸு நாலு எட்டு முப்பத்தி ரெண்டுக்கு ரெண்டு மிச்சம் ஒன்று, ஒரு நாலு நாலு, நாலு மூணு ஏழு சமம் மைனஸ் பதினொன்று மைனஸ் எழுபத்தி ரெண்டு. பதினோரு ரூபா கடன், எழுபத்தி ரெண்டு ரூபா கடன், ஒட்டு மொத்தமாக சேர்ந்தா நமக்கு எண்பத்தி மூணு ரூபா மைனஸ். ஸோ டி பத்தொன்பது எவ்வளவுன்னு கேட்டிங்கன்னா மைனஸ் எண்பத்தி மூன்று. நன்றி, வணக்கம்.